பாமக விட்டு வெளியே வரும்பொழுது அன்னைக்கே seeman வந்து அவர் வீட்டுல ஒரு நாள் முழுக்க புலியூர்ல உட்கார்ந்தாரு. காட்டுச்சாக புலியூர்ல seeman வந்து உட்கார்ந்தார். வேல்முருகனை கட்சி தலைமை தாங்கவா, கட்சி நீங்க எடுத்து நடத்த, உனக்கு பின்னாடி நான் நிக்கிறேன்னு. ஆனா உண்மையிலேயே தமிழ் தேசியத்தை ஒரு அந்த நலன் சார்ந்து அதை முன்னெடுக்கிறதா இருந்தா அன்னைக்கே அங்க போய் அந்த கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கணும். அது என்ன காரணம்னு தெரியல, அது அவருக்கு தான் தெரியும், விட்டுட்டாரு. திமுக கூட போய் நின்னீங்க, ஒரு சீட்டு கொடுத்தாங்க, நீங்க ஜெயிச்சீங்க. கட்சியில இருக்கும் போதும் சில கோரிக்கைகளை வந்து நீங்க மத்தவங்களை விட நீங்க முன்னெடுத்து வைக்கிறீங்க. எது முக்கியமான பிரச்சனையோ அதெல்லாம் நீங்க விட்டுட்டு ஒரு சின்ன பிரச்சனையெல்லாம் நான் முன்னெடுத்து வச்சேங்கிறது பிரச்சனை இல்லை. இப்ப மது ஒழிச்சாகணும். ஒரு இனப்படுகொலை கண்ணுக்கு தெரிய இப்ப நடந்துங்கன்னு இருக்கு. குண்டு போட்டு கொலையில மிகப்பெரிய இனப்படுகொலை இப்ப நடந்துங்கன்னு இருக்கு. இன்னும் 10 ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டுல இருக்கிற எந்த ஒருத்தவனுக்கும் குழந்தை பிறக்காது. இப்பயே திருமணமானா குழந்தை பிறக்கிற தன்மை இல்லை. பள்ளிக்கூடத்துல வந்து சாக்லேட்ல போதைப் பொருள் கலந்து கொடுக்கிறான். தமிழ் மொழி படிக்காமையே இங்க பள்ளியில படிக்கக்கூடிய சூழல் வந்துட்டது. மலைகள் முற்றிலும் உடைச்சு நொறுக்கப்படுது. இந்த மலைகள்ல இருந்த வரலாற்று தரவுகள், கல்வெட்டுகள், பாழிகள் அத்தனையும் அழிக்கப்படுது. இப்ப இதுக்கு பிறகு நீங்க திமுகவில் உட்காந்துக்கிற எந்த தமிழ் தேசியம் பேசி எந்த தமிழ்நாட்டை நீங்க காக்க போறீங்க, அது சொல்லுங்க.